வணக்கம். மா. செந்தமிழன் அவர்கள் எழுதிய ஆறு எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. ஐந்து வருடங்களுக்கு முன்பு நடந்த உரையாடல் அது. நான் ஒரு சமூகத்தை உருவாக்கப் போகிறேன் என்று என் நண்பரிடம் கூறினேன். அவருக்கு அது புதிதாக இருந்தது. அப்படியென்றால் என்ன என்று கேட்டார். என் மனதில் நிறைய கருத்துகள் இருக்கின்றன. அந்த கருத்துக்களை எல்லாம் கடைபிடித்து நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் என்னுடைய வாழ்க்கை என்றேன். இவ்வாறு நான் கூறியபோது, நான் மிகப்பெரிய கடனாளி. மோசமான வாழ்க்கை முறையில் கிட்டத்தட்ட பத்து விரல்களிலும் விலங்குகள் பூட்டப்பட்டிருந்தன. நான் மெதுவாக கை கால்களை அசைத்தால் போதும், அந்த விலங்குகள் எல்லாம் உடைந்து போகும் என்று எனக்குத் தெரியும். என்னுடைய வலிமை எனக்குத் தெரியும். எவரெல்லாம் என் மீது விலங்குகளை பிணைத்து வைத்தார்களோ அவர்களின் மீது இருந்த மரியாதையினால்தான் அந்தச் சங்கிலிகள் என்னை பற்றி கிடந்தன. சங்கிலிகளுக்கு சுயவலிமை கிடையாது. சங்கிலிகளின் மறுமுனையில் இருக்கும் மனிதர்கள் மீது எனக்கு இருந்த சார்புத்தன்மை, அவர்கள் மீது எனக்கிருந்த பற்று, அவர்கள் மீது எனக்கிருந்த பாசம்தான் அவர்கள் பூட்டிய விலங்குகளுக்கு வலிமை கொடுத்தவை. எப்பொழுது அந்த மனிதர்களை நான் உதறுகிறேனோ அப்பொழுது அந்தச் சங்கிலிகள் எனக்கு ஆயுதங்களாகிவிடும் என்பதை என்னால் உணர முடிந்தது. அதன் பின்னர் என்னை பிணைத்திருந்த சங்கிலிகளை என்மேல் சுற்றி கொண்டு திரிவேன் என்று நான் புரிந்து கொண்டேன். விலங்குகள் அடிமைப்படுத்துவதில்லை. விலங்குகளை பூட்டும் மனிதர்கள் மீது உங்களுக்கு இருக்கும் அச்சமும் பற்றுகளும் தான் உங்களை சிறைப்படுத்தும். ஒரு சமூகத்தை நான் உருவாக்கப் போகிறேன் என்று நான் கூறியபோது எவரும் ஒப்புக்கொள்ளவில்லை, நம்பவும் இல்லை. சிரித்தார்கள், கேலி செய்தார்கள். இதை பற்றி பேசும்போதெல்லாம் தடைகள், முட்டுக்கட்டைகள், கேள்விகள் எழுந்தன.
நான் கேள்விகளுக்கு பதில் கூற மாட்டேன். சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிப்பேன். ஏனென்றால் கேள்விகள் உங்களுடைய அறிவிலிருந்து வருகின்றன. சந்தேகம் உங்களுடைய அனுபவத்திலிருந்து வருகிறது. எதையாவது கடைபிடித்துவிட்டு நீங்கள் கேள்வி கேட்டால் அது சந்தேகம். எதையுமே கடைபிடிக்காமல் வெளியே நின்று கொண்டு கேள்வி கேட்டால் அது உங்கள் கேள்வி. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. என்னைச் சுற்றி இருந்தவர்களெல்லாம் கேள்விகளை கேட்டார்கள். ஒரு கேள்விக்கும் நான் பதில் சொன்னது கிடையாது. எல்லா வேலைகளையும் மீண்டும் உதறிவிட்டு, திரைப்படம் சார்ந்த எல்லா உறவுகளையும் உதறிவிட்டு இந்த வாழ்க்கையை நான் தொடங்கினேன். இவ்வளவு தாவல்கள், இவ்வளவு விலகல்கள் இருந்தபோதும் இவ்வளவு தெளிவான பயணம் என் வாழ்க்கையில் இருந்திருக்கிறது. எனக்கு நான் யாரென்று தெரியும் என்பதுதான் இந்த தெளிவிற்குக் காரணம். நன்றி.